தேனியில் முருகன் கோயில்களில் தைப்பூச திருவிழா. தேனி நகர் மற்றும் சுற்றுப்பகுதிகளில் உள்ள முருகன் கோயில்களில் தைப்பூச திருவிழாக்களில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். தமிழ் மாதம் தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரம் முருகனுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரமாக விளங்குகிறது. முருகன் கோயில்கள் தவிர மிகவும் பழமையான மற்றும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களிலும் இந்த தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்நாளில் பழனி முருகன் கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக கோயிலுக்கு சென்றும் பால்குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் வேண்டுதலை நிறைவேற்றுவர். பழனி மட்டுமில்லாமல் வெவ்வேறு இடங்களிலும் உள்ள முருகன் கோயில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். இதன்படி தைப்பூச திருநாளான இன்று தேனி நகர் பெரியகுளம் சாலையில் உள்ள வேல்முருகன் கோயில், என்ஆர் டி நகரில் உள்ள கணேச கந்தபெருமாள் கோயிலில் உள்ள முருகன் கோயில்களில் முருகனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதனையடுத்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. போடி அருகே தேனி சாலையில் அருள்மிகு விருப்பாச்சி ஆறுமுக நயினார் திருக்கோயிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இங்குள்ள தீர்த்த தொட்டியில் பக்தர்கள் தண்ணீர் அருந்தி சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.